ஓகே, மக்களுக்கு புரிதலுக்காக கேட்குறேன். இப்படி ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா அது எப்படி நீங்கள் ப்ரொமோட் பண்ணுவீங்க?
இல்லை, இப்போ பேசிக்கலாக ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு டார்கெட் ஆடியன்ஸ், ஒரு டார்கெட் குரூப் இருக்கும். பெஸ்ட் மதர் அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் நடக்கும், ஹார்லிக்ஸ் டைட்டில் ஸ்பான்சர். ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன ஆசை என்ன தெரியும், சென்னையில் ஒரு ஷாப்பிங் திருவிழா அப்படின்னு ஒரு எக்ஸிபிஷன் YMCA ராயப்பேட்டால நானும் ஒரு ஸ்டால் போட்டு பண்ணுறேன். பொங்கலுக்கு ப்ரெஸ் மீட்லாம் நடந்துச்சு, ஜோ மைக்கேல் அதெல்லாம் பேசினேன். ஆனால் ஒருத்த கூட என் மூஞ்சி கவர் பண்ணல.
ஈவெண்ட் நடத்துறது நீங்கள் தான்.
ஆமாம், சென்னையில் ஒரு ஷாப்பிங் திருவிழா பிரம்மாண்டமாக நடந்தது. அது டேய் நான் இப்போடா 4 மாதம் 400 ஸ்டாலை பிடிச்சி வச்சிருக்கேன், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? 2019ல் மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன், 2020லையும் மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன், 2021லையும் மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன். இப்போ மிஸ்ஸஸ் தமிழ்நாடும் நான் சேர்த்து பண்ணுறேன். நம்மளுடைய ஆட்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். ஏன்னா இந்த Fashion Industry-ல தவறாக பல விஷயங்கள் நடக்குதுங்க.
கொஞ்சம் ஓப்பனாக சொல்ல முடியுமா ஜோ?
பச்சையாவே சொல்கிறேன், காசு கொடுத்தா டைட்டில்.
ஒன்று காசு கொடுத்து டைட்டில் வாங்குறாங்க, இல்லைனா படுக்கை அறைக்கு போயிட்டு டைட்டில் வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன், எனக்கு அந்த ஃபோனை கொடுங்க.
ஓப்பனாக கேட்பாங்களா?
Actually, I just wanted to inform that main title வந்து இன்னும் ஹோல்டில் தான் இருக்குது. John sir has been trying his best to help you. The value remains the same, 4 lakhs.
Joe, fashion Industry-ல எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
Fashion Industry-ல 2017லேருந்து இருக்கேங்க.
அப்போ உங்கள் வயசு?
என் வயசு இப்போ 34ங்க.
சிறப்பு.
16 வயசுல அந்த கம்பெனிக்கு வந்தேன்.
ம்,
கிட்டத்தட்ட இப்போ 17 18 வருஷம் ஆயிடுச்சு.
அப்பா இவ்வளோ வருஷம் இருக்கீங்க. என்ன டெசிக்னேஷன்?
16ல் இந்த கம்பெனிக்குள்ளே வந்தேன் அப்படின்னா 16ல் காலேஜ் சேர்ற ஃபஸ்ட் இயர் அந்த மாதிரி. இது நான் 87, அதனால் ஒரு காலேஜ் எனக்கு ஒரு வருஷம், என் கூட படித்தவன்லாம் ஒரு வருஷம் மேலே இருப்பான்.
Okay okay
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பேன் கார்டெலாம் இல்லை. அப்போ இந்த ரோட்டில் இந்த ப்ரொமோட்டர் தர வேலைகள் அதெல்லாம் அப்போ பண்ணுவாங்க.
okay okay.
ஆக்சுவலாக அது சட்டப்படி தப்பு.
ம்
அப்போ சட்டப்படி தப்பு, அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா 18 வயசு கீழே இருக்கிறவங்க சம்பாதிக்கக்கூடாது. அதெல்லாம் நம்மளுக்கு அப்போ தெரியாது.
ம் ம் ம்
மேன் பவர் அந்த மாதிரி சிற்சில வேலைகள் அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். காசு சம்பாதிக்கணும் இல்லையோ நான் கற்றுக்கிட்டேன்.
ஓகே
என் குடும்பம் வெல் செட்டில்டு, அதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே
நான் சம்பாரிச்சு தான் வீட்டில் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் வீட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்தது கிடையாது. அதையும் நான் கேமராலே பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே
ஏன்னா நம்ம சம்பாரிச்சு கொடுத்தோம், நான் அப்படி பண்ணேன். என் வீட்டில் இருந்து ஒரு ரூபா நான் எதிர்பார்க்க மாட்டாங்க, நானும் வீட்டிலேருந்து எதிர்பார்க்க மாட்டேன். அவ்வளோதான், சிம்பிள்.
ஓகே.
ஓகேவா? இருந்தாலும் 18 வயசுக்கு அப்புறம் ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறேன். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது கம்பெனியும் ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்
2007ல் என் பேரில் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ராஸ்மட்டாஸ் Event management.
என்ன கம்பெனி அது? எதுக்கானது? Okay okay.
2007ல் Same time ஒரு கம்பெனியில் ஃப்ரீலான்சராக ஜாயின் பண்ணுறேன்.
ம்
அங்கே ஒரு ஈவெண்ட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கணுன்றதுக்காக போய் ஜாயின் பண்ணுறேன். எனக்கு ஈவெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ண தெரியும், பட் பிஸ்னஸ் எடுக்க தெரியாது.
சரி.
கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டு அப்படியே வரிசையாக வந்து தான் 2015 வரைக்கும் பிராண்டு ஏதாவது மார்க்கெட்டுக்குள்ளே வருது, லான்ச் பண்ணணும்னா நம்மளை கூப்பிடுவாங்க.
ஓகே.
இந்த அலைவா பிஸ்கெட்லாம் இருந்துச்சு தெரியுமா, பெப்சி டீம், அதெல்லாம் நம்மளை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த அச்சு ஆரஞ்சாக இருந்துச்சுல, அச்சு ஆரஞ்சாக இருந்து பிங்க் ஆகி வோடஃபோன் ஆனதுலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
அப்போ
ஓகே, ஏர்டெல் ப்ராட்பேண்ட் வந்த புதுசில் நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே, மக்களுக்கு புரிதலுக்காக கேட்குறேன். இப்படி ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா அது எப்படி நீங்கள் ப்ரொமோட் பண்ணுவீங்க?
இல்லை, இப்போ பேசிக்கலாக ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு டார்கெட் ஆடியன்ஸ், ஒரு டார்கெட் குரூப் இருக்கும்.
சரி.
ஓகேவா? டார்கெட் லொக்கேஷனும் இருக்கும். ஸோ பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய டார்கெட் குரூப் ஆடியன்ஸ் யார்? குழந்தைங்க.
குழந்தைங்க. ம்.
ஆனால் குழந்தைங்களால காசு கொடுத்து வாங்க முடியுமா?
இல்லை, பேரண்ட்ஸ் சொல்ல முடியும்.
ஓகே, இந்த குழந்தைங்களும் பேரண்ட் எங்கே இருப்பான்? ஹவுஸ் ஒய்ஃபும்,
பொது இடங்கள்ல, இல்லைன்னா மாலில், தேட்டரில், பார்க்கில், வீட்டுக்கு வெளியே, பொதுவாக அப்பார்ட்மெண்ட்டில்.
அப்புறம் அப்புறம் அப்பார்ட்மெண்ட்டில்.
ரைட்டு.
கரெக்டாக? இப்போ அந்த 4 இடத்துலையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு கியாஸ்கை போட்டு இதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு ரகம்.
சரி.
இல்லைன்னா ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, குக்கரி காம்படிஷன் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேவா? இல்லை பெஸ்ட் மதர் அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் நடக்கும்.
Okay.
Horlicks title sponsor.
Horlicks வழங்கும் பெஸ்ட் மதர். எல்லா ப்ராடக்ட்டும் நிகழ்ச்சி இதுதான்.
ஆமாம், in association with Radio Mirchi, Radio சிட்டின்னு வந்துடும்.
ஓகே, இங்கே எப்படி fashion உள்ள வருது?
இல்லை, இது 2015 வரைக்கும் எனக்கு fashion கிடையாது. நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, 2017 தான் நான் fashion இல் வந்தேன்.
ஓகே.
ஓகேவா? இப்போ 2015 வரைக்கும் நான் பண்ணும்போது ராஸ்மட்டாஸ் குரூப் பிரபலமாக தெரிஞ்சிச்சு, கார்பரேட்டு பிராண்டு எல்லாத்துக்கும் பண்ணும்போது. ஓகே, ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன ஆசை, என்ன தெரியணுன்ட்டு.
ம். எல்லாருக்கும் வர ஆசை தான். ம்.
ஓகேவா? நம்மள தெரியணும், தனியாக தெரியணும். அப்போ நம்ம தனியாக தெரியணும்னா நம்ம வந்து அடுத்தவங்க கொடுக்குற ஈவெண்ட்டை நம்ம பண்ணும்போது நம்ம தெரிய மாட்டோம்.
ஓகே.
நாமளே ஒரு ஈவெண்ட்டை கிரியேட் பண்ணி பண்ணோம்னா நம்ம தெரியும்.
ம் ம் ம்.
கரெக்டு தானே?
புரியுது புரியுது.
அப்படின்னு ஒரு ஆசையில் சென்னையில் ஒரு ஷாப்பிங் திருவிழா அப்படின்னு ஒரு எக்ஸிபிஷன் YMCA ராயப்பேட்டையில் 400 ஸ்டால் போட்டு பண்ணுறேன் பொங்கலுக்கு.
ஆ.
ஓகே, அந்த ஈவெண்ட்டை முடிக்கும் போது எல்லாருமே ப்ரெஸ் மீட்லாம் நடந்துச்சு. ஜோ மைக்கேல் அதெல்லாம் பேசினேன். ஆனால் ஒருத்தர் கூட என் மூஞ்சி கவர் பண்ணல.
ஈவெண்ட் நடத்துறது நீங்கள் தான்.
ஆமாம், சென்னையில் ஒரு ஷாப்பிங் திருவிழா பிரம்மாண்டமாக நடந்தது.
Okay, right.
அது டேய் நான் இப்போடா 4 மாதம் 400 ஸ்டாலை பிடிச்சி வச்சிருக்கேன், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
ஓகே.
அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2016 இல்லை இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஷாப்பிங் திருவிழா பண்ணிகிட்டே இருந்தேன். அது என்னோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, என்னோட ஃபஸ்ட்டு குழந்தை அப்படின்னு சொல்லுவோம் ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில். ஸோ அடுத்து வந்து லக்ஸரி எக்ஸிபிஷன்ஸ்லாம் பண்ணுவோம். ஸோ 2016 நான் என்ன பண்ணுறேன், லக்ஸரி எக்ஸிபிஷன்ஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து மிட்ரேஞ்ச் செக்மெண்ட்.
ம் ம்.
ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்து டைரெக்டான ஆண்டர்பிரினர்ஸோட பெரிய பெரிய ஆண்டர்பிரினர், பெரிய பெரிய ஆட்களுடைய ஒரு கான்டாக்ட்ஸ் வேணும்.
ஓகே.
நம்ம வளர்கிறதுக்கு அப்படின்றதுக்காக லக்ஸுரி எக்ஸ்போன்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன். 2015 ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறேன். இந்த சென்னை ஷாப்பிங் திருவிழா முடிஞ்சோடனே. ஏன்னா 2015 சென்னை ஷாப்பிங் திருவிழா ஜனவரி பண்ணுறோம் பொங்கலுக்கு. அதுலேருந்து டிசம்பர் வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டி க்ரியேட் பண்ணுறோம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி க்ரியேட் பண்ணும்போது ஒரு பெரிய செலவுகள் இருக்கும். இப்போ ஐடிசி ஹோட்டலுக்கு நீங்கள் ஒரு 25 லட்ச ரூபா கட்டணும்.
ம்.
பண்ணிவிட்டு இது கிட்டத்தட்ட பிளாட் விற்கிற மாதிரி எக்ஸிபிஷன் அப்படின்றது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இடம் பிடிக்கணும், மார்க்கெட்டிங்லாம் பண்ணணும், அந்த இடத்த பிளாட் போட்டு விற்கிற மாதிரி ஸ்டால் போட்டு விற்கணும்.
ஓகே.
ஓகேவா? ஒரு ஸ்டால் இவ்வளோ ரூபா அப்படின்னு விற்கிறோம். அந்த மாதிரி போட்டு பிரம்மாண்டமாக பண்ணுவோம். ஏன்னா அப்போ இருந்த ஒரு 30 லட்ச ரூபா வருமானம் சேவிங்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, எடுத்துகிட்டு போய் நம்ம ஹோட்டலில் கட்டி வேலையை ஆரம்பிக்கிறோம். அப்போ வைக்கலாம் கடவுள் ட்விஸ்ட்டு, ஃப்ளட்டு.
ஓகே.
2015 ஃப்ளட்டு ஞாபகம் இருக்கா?
வெள்ளம். ஓகே. ம் ம் ம்.
வெள்ளத்தில் சம்மாடி டேட்டை மட்டும் போஸ்ட்போன் பண்ணுறோம், title sponsor back out.
O.
But ஈவெண்ட்டை பண்ணி ஆகணும். அந்த ஈவெண்ட்டை செய்தால் எனக்கு 30 லட்ச ரூபா நஷ்டன்றது கன்ஃபார்ம்டாக எனக்கு தெரியும். பேக் அடித்தா 15 லட்ச ரூபா நஷ்டம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பண்ணுவீங்களா?
பேக்கு தான் அடிக்கணும். லாஸை பாதி அளவுக்கு பண்ணிட்டீங்களா?
நான் பண்ணிட்டேன்.
ஓ.
லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு பண்ணிட்டேன். ஓகேவா? ஏன்னா நாம் ஒரு ஸ்டெப்பை ஃப்ரண்ட்டில் வச்சு நம்ம பேக் அடிச்சிட்டோன்னா லைஃப் லாங் நம்ம வந்து பேக் அடிக்கிறதை பற்றி யோசிச்சுட்ருப்போம் அப்படின்றதுல என் தாட் பண்ணிட்டேன்.
ஓ.
30 லட்ச ரூபா அடி வாங்குச்சு. அந்த கடனை நான் அடைக்கிறதுக்கே எனக்கு ஒரு 8 மாதம் ஆச்சு.
ம்.
8 மாதத்தில் அடைச்சிட்டேன் வெறித்தரமாக. நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணோம், டாட்டா அது இதுன்னு சொல்லி நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணோம், அடைச்சிட்டோம். அடைச்சிட்டு 2017 மறுபடியும் லக்ஸரி அஃபேர்னு பேரை மாற்றுறேன். லக்ஸரி எக்ஸ்போவை ப்ராப்பர்ட்டியாக க்ரியேட் பண்ணுறேன்.
ஓகே.
இது வந்து வெறும் எக்ஸிபிஷன் மட்டும் பண்ணால் வேலைக்கு ஆகாது. ஒரு fashion ஷோ, ஒரு அவார்ட்ஸு, ஒரு எக்ஸிபிஷன், மூணுத்தோடைய கலவையாக இது பண்ணணும். ஒரு HNI, அதாவது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலுக்காக ஒரு கெட்டவேவாக ஒரு ஈவெண்ட் பிளாட்ஃபார்மாக இது க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக 2017 பிப்ரவரி மாதம் ஹில்டன் ஹோட்டலில் லான்ச் பண்ணுறேன். பண்ணி fashion ஷோ ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் எனக்கு fashion தான் என்னன்னு தெரியும். இந்த மாதிரி இது ஒரு உலகம் இருக்குது, இதுக்கு ஒரு மாடலிங் இருக்குது, இதுக்கு வந்து இவ்வளோ இந்த இடத்துலேருந்து வர்த்தகம் வரும், இந்த இடத்துலேருந்து காசு வரும்ன்றதே எனக்கு அப்போ தான் தெரியும்.
ம்.
இது 2017 17 fashion ஷோ பண்ணுறேன், 17லேயே 3 எடிஷன் பண்ணுறேன், 18ல் 3 எடிஷன் பண்ணுறேன். புரியுதுல உங்களுக்கு?
நல்ல க்ரோத் அதில் உங்களுக்கு.
ஆமாம். ஸோ 18ல் பண்ணுறேன், 19ல் பண்ணும்போது தான் அந்த மிஸ் தமிழ்நாடை நான் வாங்குறேன்.
ஆ.
அப்போ தான் அந்த மிஸ் தமிழ்நாடை வைத்து மீரா மிதுன் ஏமாற்றுவது தெரிய வருது. வாங்கும் போதே நான் மார்ச் மாதம் வாங்குறேன், அவங்க மே மாதம் ப்ரெஸ் மீட் தராங்க. இப்போ நான் வாங்கிட்டேன். இப்போ நான் என்னோடய கம்பெனியை நான் வந்து பாதுகாக்கணுமா பாதுகாக்கக்கூடாது?
அஃப்கோர்ஸ் பாதுகாக்கணும்.
அப்போ நான் மீடியாவுக்கு வர வேண்டியதாயிடுச்சு.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? 2019 மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன், 2020லையும் மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன், 2021லையும் மிஸ் தமிழ்நாடு பண்ணுறேன், இப்போ மிஸ்ஸஸ் தமிழ்நாடும் நான் சேர்த்து பண்ணுறேன்.
ம்.
ஓகேவா? நம்மளுடைய ஆட்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். ஏன்னா இந்த Fashion Industry-ல தவறாக பல விஷயங்கள் நடக்குதுங்க.
கொஞ்சம் ஓப்பனாக சொல்ல முடியுமா ஜோ?
பச்சாவே சொல்கிறேன், காசு கொடுத்தா டைட்டில்,
ஓ,
காஸ்டிங் கவுச் செய்தால் டைட்டில் இருக்கு, ஃபேக் ப்ரொஃபைல்ஸ்.
இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ம் ம்
இப்போ இந்த பிரச்சனை என்னன்னா, ரெஜிஸ்டர்டுக்கும் அன்ரெஜிஸ்டர்டுக்கும் தெரியாத ஒரு வித்தியாசம் மாடல்ஸ்க்கு இல்லை, புரிதல் இல்லை.
Okay okay.
அவங்களும் அதே இப்போ நாம் ஏற்கனவே சொன்ன டிடிஎஃப் ஆட்கள் போல அவங்களும் ஒரு மோகத்துக்குள்ளே இதுக்குள்ளே வராங்க. டைட்டில் அடித்தா நம்ம ஒரு செலிபிரிட்டி ஆயிடலாம், ஆனால் திறமை இருந்தால் செலிபிரிட்டி ஆகலாம், திறமை இருந்தால் டைட்டில் அடிக்கலான்ற ஒரு தாட் ப்ராசஸை கட் பண்ணுற மாதிரி இவங்க செய்கிறாங்க. ஷார்ட்கட். ஆனால் எந்த ஷார்ட்கட்டுமே டெட் எண்டாக இருக்குன்ற புரிதல் இவங்களுக்கு இல்லை. புரியுதா உங்களுக்கு?
ஒன்று காசு கொடுத்து டைட்டில் வாங்குறாங்க, இல்லைன்னா படுக்கை அறைக்கு போயிட்டு டைட்டில் வாங்குறாங்க.
ஆமாம், அந்த பெண்களை நார்மலைஸ் பண்ணுறாங்க. அதை
இது சகஜம்தாம்மா பண்ணுமா அப்படின்ட்டு. ஓ ஓகே. இதை வேலையை பண்ணுறது யார்? பேர் சொல்ல வேணாம், டெசிக்னேஷன் சொல்லுங்க.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் இருக்கு.
கம்பெனிஸ்லேயேவா?
ஆமாம், நிறைய கம்பெனிஸ் இருக்குன்னா நான் சொல்கிறது இந்த ஷோ ஆர்கனைஸ் பண்ணுற கம்பெனிஸ், பேஜன்ஸ்.
ஓகே, ஓப்பனாக கேட்பாங்களா?
ஆமாம் ஆமாம், நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன், எனக்கு அந்த ஃபோனை கொடுங்க.
ஆ
Actually, I just wanted to inform that main title வந்து இன்னும் ஹோல்டில் தான் இருக்கு. John sir has been trying his best to help you, but the value remains the same, 4 lakhs. So let me know what can be done. ஏன்னா உங்களுக்காக அவர் பேசி இன்னுமே ஹோல்டில் தான், மெயின் டைட்டில் ஹோல்டில் தான் வச்சுருக்காரு. So let me know what can be done. Thank you.
ஓகேவா? இதை எனக்கு அமிச்சவங்களும் அவங்க தான்.
ஓகே.
உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ம் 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 ம்
கரெக்டாக இவ்வளோ மெசேஜ் புரியுதா உங்களுக்கு?
பாதிக்கப்பட்டவங்க.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இது எப்போ மாறும் அப்படின்னா, எங்களை மாதிரி ரெஜிஸ்டர்ட் பேஜெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்ஸ் are very transparent. 4 jury 5 jury உட்காருவோம், மார்க்ஸ் போடுவோம். எந்த ரவுண்டில் வேணால் அந்த கண்டஸ்டன்ட்டோ கண்டஸ்டன்டோட ஃபேமிலியோ வந்து மார்க்ஸை கிராஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
கடைசியாக வின்னர் அனௌன்ஸ் பண்ணும் போது அந்த ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் வந்து ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஓ
புரியுதா உங்களுக்கு? இது ஒரு லெவல். இப்போ வின் பண்ணுறவங்க அடுத்து எங்கே போகிறாங்க, யாரோட அசோசியேட்டாக இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். கரெக்டாக?
ஓகே
இப்போ மிஸ் தமிழ்நாடு வின் பண்ணால் Miss South India, Miss South India win பண்ணால் Miss Queen of India, Miss Queen of India win பண்ணால் Miss Asia, Miss Asia win பண்ணால் மிஸ் கிளாம் வேர்ல்டு.
okay. ம்
இது வந்து ஒரு பாதை. இது வந்து பெகசஸ்ன்ற நிறுவனம் பண்ணுது. அதில் தான் நான் ஃப்ரான்ச்சைசி வாங்கியிருக்கேன்.
ஓகே
இல்லை நானும் மிஸ் தமிழ்நாடுன்னு பண்ணிட்டு போயிடலாமே, நான் அதுக்கு போய் கஷ்டப்பட்டு போய் காசை கொடுத்து ஃப்ரான்ச்சைசி வாங்கணும்.
ஓகே, கரெக்டு, தெளிவாக சொல்கிறீங்க, சொல்லுங்கள்.
என்னங்க கரெக்டு தானே? கரெக்டாக இல்லையா? ஆ, அப்போ இன்னொரு பக்கம் ரெண்டே பேர் தான் மார்க்கெட்டில் பெரிய ஆட்கள். இன்னொருத்தங்க யாருன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா குழுமம்.
ம்
அவங்கள தான் Miss Diva and Mister India and Miss India.
அவங்க அசோசியேட்டட் வித் மிஸ் யூனிவர்ஸும் மிஸ் வேர்ல்டும்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அவங்க அதில் வின் பண்ணுற ஆட்கள் அங்கே போயிடுவாங்க, நம்மளை வின் பண்ணுற ஆட்கள் இப்படி போவாங்க.
ஓகே. இங்கே வின் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக அங்கே, நம்மளது வின் பண்ணுறப்ப பாதை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அங்கே வின் பண்ணாலும் ஆடிஷன்ஸ் இருக்கும்.
Okay okay okay.
So அவங்க வந்து தமிழ்நாட்டை ஆடிஷன் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 2 பேர், 2 பேர், 2 பேர், ஆந்திராவில் அது மாதிரி எடுத்து மொத்தமாக கொண்டு போய் அதுலேருந்து அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இங்கே நம்ம ப்ரோக்ராமாக பண்ணுறோம், ஆடிஷனாக பண்ணல. ஓகேவா? ஈவன் நீங்கள் அனுகீர்த்தி எடுத்துங்க, மிஸ் இந்தியா வின் பண்ணவங்க, அவங்க நம்மளுடைய பேஜென்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒன்று கூட ஒரு சப்டைட்டில் கூட வின் பண்ணலை. ஆனால் அவங்க திறமை, அவங்க விடாமுயற்சி இன்றைக்கி அவங்கள வந்து மிஸ் இந்தியா ஆக்கியிருக்கு. புரியுதா உங்களுக்கு?
ஆனால் ஜோ, இதெல்லாம் இங்கே நகர்ப்புறங்களில் இருக்க பெண்களுக்கு மட்டும் தான் சாத்தியமா? கிராமப்புறங்கள்லேருந்து ஆசைப்பட்டு வரவங்க?
ஏங்க இப்போ 2020 21 வின் பண்ண தாட்சாயினி வந்து வேலூரில் ஒரு கிராமத்தில் இருக்கிற பொண்ணு.
ஏன்னா ஆசை எல்லாருக்குமே வரும் பெண்களுக்கு, அதான் கேட்குறேன். அவங்களுக்கான பாதை இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அங்கேருந்து வராங்க அப்படின்னா?
இல்லை, அதுதான் நீங்கள் ரைட்டான டைரக்ஷனில் போனால் எல்லா பாதையுமே கஷ்டம் தான்.
அதுதான் ஜோ கண்டுபிடிக்க முடியல எது கரெக்டான ஆர்கனைசேஷன் இன்னொரு.
இல்லை, நான் ரொம்ப சிம்பிளாகவே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ம் ம்
உங்களுக்கு வந்து என்னென்னா, இதை முடித்தால் அடுத்து நான் எங்கே, அதற்கான பதில் இருக்கணும்.
ஓகே. சொல்லி ஏமாத்துறான்னு வச்சுங்க, இங்கே முடிச்சா அடுத்து நீங்கள் போகிற சொல்கிறது ஈஸி, ஆனால் அதை எப்படி அவங்க கிராஸ் செக் பண்ணுறோம்?
டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கேளுங்க, காசு கட்டுறதுக்கு முன்னாடி காசு கேளுங்க.
டாக்குமெண்ட்ஸ். ஓகே, அதை தான் கேட்குறேன். காசு கட்டுறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டை கேளுங்கம்மா.
இந்த அன்ரெஜிஸ்டர்ட் பேஜன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் கிரவுண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே
சும்மா போய் நடக்கிறது, இந்த ரவுண்ட்ஸ் எல்லாம் சும்மா சும்மா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறது, நம்மளுடைய கான்ஃபிடன்ஸுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். 1000, 2000, 3000, 4000, 5000 ஸ்பெண்ட் பண்ணி.
ஓகே.
ஆனால் அதுலேயே ட்ராவல் ஆனீங்கன்னா மெயினை விட்டுருவீங்க.
ஆக்சுவலாக நல்ல சஜஷன் அது, இந்த இண்டஸ்ட்ரியில் வர துடிக்கிற பல பேருக்கும்.
That is your practice ground, that is not your main ground.
Okay
Proper ஆர்கனைசர்ஸ்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து சஃபி பெரின்னு ஒரு தம்பி இருப்பாப்புல, அவர் நல்லா பண்ணுவாப்புல ப்ராப்பராக ஆர்கனைசிங்.
ஓகே.
மிஸ்டரில் பார்த்தீங்கன்னா ரூபா அரு இருக்குது, அவங்க ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஒரு NGO தான், அவங்க ரெஜிஸ்டர் கிடையாது, பட் ஸ்டில் அவங்க வந்து நல்லா.
ஆனால் ஜோ, இதில் ஜென்யூன்ஸ் அதிகமாக இல்லைன்னா ஃப்ராட்ஸ் அதிகமா?
ஃப்ராடுங்க அதிகம்.
ஃப்ராட் அதிகம் நினச்சேன்.
ஏன்னா ஜெனின் ஒரு 2-3 கம்பெனி தான் இருக்கும், ஃப்ராடுங்க 2000 பேர் இருக்காங்க. ஏன்னா இது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க.
ஐயோ.
இன்றைக்கி வரைக்கும் பேஜென்ட்டில் நான் சம்பாதிக்கலன்னு சொல்கிறேன், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன்.
ஆ.
4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கையிலேருந்து போகுமே தவிர நான் சம்பாதிக்கலன்றேன்.
ஆனால் ஜோ, இங்கே ஓப்பனாக நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போகலாம். இப்போ நான் ஒரு கையிலேருந்து ஒரு 1 லட்ச ரூபா போடுறேன்னா அட்லீஸ்ட் ஒரு 10,000 நான் திரும்ப எடுக்கணும்னு ஆசைப்படுவேன். எப்படி நீங்கள் தெரிஞ்சே காசை போட்டு விட்டு விட்டு ஒரு ஈவெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டில் நீங்கள் காசு பார்க்கக்கூடாது.
சரி.
சில ஈவெண்ட் நீங்கள் ப்ரைடாக பார்க்கணும், சில ஈவெண்ட் நீங்கள் சர்வீஸாக பார்க்கணும், சில இடத்துல நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? இதை வந்து உங்களுக்கு வந்து தானாக மேலே கொண்டு வரும்.
ஓகே.
இப்போ நான் மிஸ் தமிழ்நாடோட பேஜெண்ட் ஆர்கனைசர் அப்படின்றது இந்த இடத்துல போய் நான் ஒரு கிளைண்ட் கிட்ட பேசும்போது எனக்கு அவன் பிஸ்னஸ் நம்பி கொடுப்பான். டேரெக்டாக இதுக்கு எனக்கு காசு வராது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட இருந்து நாங்கள் 30,000 ரூபா வசூலிப்போம்.
ம்.
ஒரு ஈவெண்ட்டுக்கு. நான் வந்து ஃப்ராங்காகவே பேசுகிறேன்.
ம்.
எங்களுடைய பேஜெண்ட்டில் 20 கண்டஸ்டன்ட் வரைக்கும் இருக்கான். But 16 is minimum.
Okay okay.
அப்படின்னா ஒரு 4.5 லட்ச ரூபா டு 5 லட்ச ரூபா வரும்.
ம்.
நாங்கள் அந்த ஈவெண்ட் எங்கே செய்வோம்னு நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் செய்வோம்.
ஓகே.
ஸ்டார் ஹோட்டல் ஆளுங்களே நம்மளுக்கு ஒரு 8 லட்ச ரூபா பில் போட்டுருவாங்க.
ஆமாம், கரெக்டு.
கரெக்டாக? ஸோ 8 லட்ச ரூபா பில் போடும்போது அதை தவிர்த்து உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன், அதை தவிர்த்து உங்களுக்கு காஸ்டியூம், அதை தவிர்த்து உங்களுக்கு மேக் ஓவர், உங்களுக்கு வந்து ஸ்டேஜு, சவுண்டு, லைட்டு, இதெல்லாம் சேர்த்தா உங்களுக்கு ஒரு 16 லட்ச ரூபா வரும்.
அக்கமடேஷனு. ஆப்பா. ம்.
இப்போ நீங்கள் கொடுக்கும் அந்த 5-6 லட்ச ரூபாயை வைத்துக்கொண்டு என்னால் அந்த ஈவெண்ட்டை செய்ய முடியுமா அப்படின்னா கிடையாது. ஸ்பான்சர்ஸ் எடுக்கிறோம், ஓகேவா?
ம்.
ஸோ ஸ்பான்சர்ஸ் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் அதுக்கு நான் வரவேற்பு இருக்காது பேஜன்ஸுக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த அன்ரெஜிஸ்டர் நிறையா இருக்கிறதுனால எது உண்மைன்னு பிராண்டுக்கும் தெரியாது.
ஏதோ சில
ஏன்னா நான் மிஸ் தமிழ்நாடுன்னு போய் பேசிகிட்டு இருப்பேன்.
ஆ
சார் 15 நிமிஷம் ஒருத்தர் மிஸ் தமிழ்நாடுன்னு பேசிட்டு போனான் சார். நான் அப்படியே ஷாக் ஆயிடுவேன். இப்போ கோயம்புத்தூரில் போய் ரீசெண்டாக ஒரு கும்பல் வந்து மிஸ் தமிழ்நாடு பண்ண போகுதுன்னு சொல்கிறத நிப்பாட்டு வந்தேன். பாலிமரில் வந்திருக்கும் 2 மாதம் முன்னாடி.
ஆ ஈவெண்ட் நிப்பாட்டிட்டீங்க.
ஆமாம், ஈவன் நிப்பாட்டினா கோர்ட்டில் போட்டு ஸ்டே வாங்கிட்டேன், அவங்க செய்யக்கூடாதுன்ட்டு.
இது போல்.
அதில் ஒருத்தரை தான் நீங்கள் கூப்பிட்டு வச்சுட்டு இன்டர்வியூ எடுத்தீங்க.
ஓ, அவரு.
அவரும் அதில் involve.
Okay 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 okay
அதுவும் நம்மளோட கோர்ட் ஆர்டரில் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
okay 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 Joe, okay Joe.
So இவ்வளோ தான் விஷயங்கள். ஸோ பேசிக்கலாக நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்டலாம் ஒரு பையன் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னான், நீங்கள் ஈவெண்ட் பண்ணுறீங்க நான் கேள்விப்பட்டேன். அவர் சொன்னார், உங்களுக்கு வந்து ஈவெண்ட்டே பண்ண தெரியல, ஓகேவா, என்கிட்ட ஒருத்தர் நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவர் தான் ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியிலே நம்பர் 1 ஜோ மைக்கேலுன்ட்டு என்கிட்டே.
ம். ம். சூப்பரு.
நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து இது பண்ணுங்கள், என்ன மறந்துடாதீங்க. எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி தான் அவரை பார்க்க வேண்டியது இருந்துச்சு. சரிப்பா சரிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். வேறு என்ன செய்ய முடியும் அவங்ககிட்ட?
இந்த அளவு தான் வராங்க தெரிஞ்சுக்கிட்டு ஃபீல்டு.
இந்த மாதிரி நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. உங்களோட அந்த செல்ஃபி எடுக்க கூட நீங்கள் இப்போ பயப்பட வேண்டியது இருக்கும்.
ஓ,
நீங்கள் இப்போ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட செல்ஃபி எடுக்கிறாரு, அவர் வெளில போய் எனக்கு அவரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் you what, அவன் எடுத்துட்டு வெளில வித் my best படின்னு போடுவான். யார் ராணி டே ஒரு ஃபோட்டோன்னு கேட்டேன் கொடுத்தேன், என்ன டேக் பண்ணி பெஸ்ட் படின்னு போட்டிருக்கேடா,
நாளை பின்ன அவன் ஒரு கேஸ் வாங்கி உள்ளே போனானாக்கா பாத்தியா இவங்க கேங்கே இப்படி தானே ஆரம்பிச்சிருவாங்க.
முடிஞ்சு போச்சு.
Okay right.
புரியுதா உங்களுக்கு?
ஜோ, நீங்கள் ஒர்க் பண்ணதில் ரொம்ப பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் இருப்பாங்களா, அவங்க பேரை கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா?
நான் சுரேஷ் ரெய்னா அவங்களோடய ஒர்க் பண்ணியிருக்கேன் டிஎன்பிஎஸ்எல்ல.
சூப்பரு.
பெரிய செலிபிரிட்டின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் செலிபிரிட்டி அப்படின்ற வார்த்தையில் எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது.
சரி, ஓகே. மக்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்க
எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
எல்லாரும் கூடிய ஆல்மோஸ்ட்.
விக்ரம் சார்கிட்ட போயிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
விஜய் சார்கிட்ட போயிட்டு ஒரு வாட்டி ஒரு ஈவெண்ட் ப்ரொப்போசல் கொடுத்துருக்கேன். ஒர்க் அவுட் ஆகல, பட் நேராக பார்த்து அவரை இப்போ 2000 9ல் ஒரு ப்ரப்போசல்.
ஓகே.
அப்போ ரொம்ப சின்ன பையன் வேறு, எஸ்ஐசிஎஸ் சார்லாம் இருந்தார்.
ஆ
போய் கொடுத்துட்டு வந்தேன். இதில் பெசன்ட் நகரில் அவருடைய ஆஃபீஸ் இருந்துச்சு. அப்போ ஒரே ஒரு வாட்டி தான் நேரில் பார்த்துருக்கேன்
சார், விஜய் சார் பேசுனீங்களா?
தளபதியை. ஆ பேசினேன்.
எப்படி அந்த கான்வர்சேஷன்?
இல்லை ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு 5 minutes அப்பா பார்த்துப்பாரு அப்படின்னு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. விஜய் சாரை பற்றி நீங்கள் பேசினாலும் ஒரு கேள்வியை கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லலாம். அதுக்கு ஜோ, பிக் பாஸ்ல இருந்து வெளியே போகிற எல்லாராலையும் சினிமாவில் சோபிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், குதிரை கொம்பு தான், ரொம்ப கஷ்டம். ஏன்னா லாஸ்ட்லேயே அவர் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, ஆனால் அவங்களுக்கு பெருசாக அதில் ஸ்கோப் கிடைக்கல சினிமாவில். இப்போ அடுத்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேர் அடிபட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜனனின்ற ஒரு பொண்ணு இருந்தாங்களே பிக் பாஸில். இப்போ அவங்க இல்லை ஃபைனலில், ஆனால் அவங்க இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் வேறு இருந்துச்சு, துரு துரு துருன்னு இருக்காங்க அப்படின்ட்டு. தளபதி 67 இந்த படத்தில் விஜய் அவர்களோட பொண்ணா ஜனனி நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் பெருசாக போயிட்டுருக்கு. இதை பற்றி என்ன உங்கள் காதுக்கு தகவல் வந்துச்சா?
லோகேஷ் சார் சொல்கிற வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
நம்ப முடியாது. ஓகே,
தப்பாக எடிட்டிங்கில் கட் பண்ணால் கூட வாய்ப்பு இருக்குது, ஏன்னா தெரியல. பட் அந்த பொண்ணுக்கு நல்லா எதிர்காலம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான்.
ஆனால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? அவங்களோட ஃபேஸ் கட்டுக்கும் ஆட்டிடியூடுக்கும்?
தமிழை மட்டுமே நம்பி வர்றவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ, எவ்வளோ பெரிய வார்த்தை.
அவ்வளோதான்.
Super super. அவங்க தமிழும் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
Super super Joe. Joe, நிகழ்ச்சியோட இறுதி தருவாய்க்கு வந்துட்டோம். இப்போ ஒரு பிளாஸ்டோடவே நிகழ்ச்சியை முடிக்கலாம்னு விரும்புகிறேன். நாங்கள் இதுக்கு முன்னாடி பல பேர்கிட்டையும் பல இண்டஸ்ட்ரி சார்ந்து நாங்கள் பேசுகிறப்ப ஒரு விஷயத்தை முத்தாய்ப்பாக அவங்க வைப்பாங்க. யாரை நாங்கள் இன்டர்வியூ எடுத்தாலும் அந்த ஒரு தொழில்துறை சார்ந்த ஒரு விஷயத்தை முன் வைப்பாங்க. இது போல் காஸ்டிங் கோச் பிரச்சனைங்க இருக்கும். அது அவங்கவுங்க இண்டஸ்ட்ரிக்கு மாறும்போது, இல்லைப்பா அங்கே பெட்ரூம் போனாதான்ப்பா இங்கே எங்களுக்கு வேலைன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் நம்ம சினிமாக்குள்ளே வந்தால் கேஸ்டிங் கோச் ப்ரோ, fashion இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாலும் அந்த டாக் அதிகமாக எங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். நான் கேள்விப்பட்ட விஷயத்தை நான் பற்றி மட்டும் கேட்கல, நாங்கள் நேருக்கு நேராக பேசும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் இவ்வளோ வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க ஜோ, நிறைய அனுபவம் இருக்குது, நிறைய பேரை பார்த்துருக்கீங்க, மீட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பனாகவே சொல்லுங்கள் நம்ம மக்களுக்காக. ஏன்னா அவங்களும் ஒரு குடும்பம் தான் பார்க்குறவங்க. நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நாளைக்கு எந்த கொதிப்புன்னு உங்களுக்கே தெரியும். கேஸ்டிங் கோச் பிரச்சனை இந்த குறிப்பிட்ட fashion Industry-ல எந்த அளவாக இருக்கு?
காஸ்டிங் கவுச் கண்டிப்பாக இருந்துச்சு, ஆனால் இருந்த அளவுக்கு இப்போ இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேன்.
ஓ
என்ன ரீசன் அப்படின்னா, எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு பொண்ணுங்க ரெடி ஆகிட்டாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் ஆடியோ காமிச்ச மாதிரி கிட்டத்தட்ட. ஓகே,
பொண்ணுங்க வந்து ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாங்கனாவே இவனுங்கெல்லாம் 10 அடி பின்னாடி போயிடுவாங்க. உங்களை காஸ்டிங் கவுச்சுன்னு ஒருத்தவங்க கேட்குறான்னா உன்னை ஒரு பெண்ணுன்னு நினச்சி உன்னை அமுக்குறான்னு அர்த்தம். நீ பெண்ணாக அமுங்கணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். நாங்கள் எதுக்குமே குறைச்சல் இல்லைன்னு எல்லாத்துலேயும் சொல்கிறோம்ல, இதுலேயும் அவனை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டு. அது எவனா வேணா இருக்கட்டும். ஒரு ஃபோட்டோகிராஃபரை செஞ்சாங்களே எல்லாரும் சேர்ந்து, செலிபிரிட்டி ஃபோட்டோகிராஃபரை செய்யுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எவனுமே செலிபிரிட்டி ஃபோட்டோகிராஃபர்லாம் கிடையாது. ஒருத்த உங்ககிட்ட பேசினானா அடுத்த செகண்ட் அவனை பற்றி போஸ்ட் போடுங்க,
ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக விருப்பம் இருந்து அவங்க பண்ணுறது வேற.
அது பிரச்சனையே கிடையாது.
வேலை ஆகணுன்றதுக்காக ஒருத்தன் ஃபோர்ஸ் பண்ணானா அதுதான் தப்புன்றீங்க.
கண்டிப்பாக மியூச்சுவல் பிரச்சனையே கிடையாது.
ஓகே, தனிப்பட்ட எஸ் எஸ்.
அது அவங்களுடைய வாழ்க்கை இது.
அதை வந்து நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது.
அவங்க பாடி அவங்க விஷ்.
ஆனால் என்னைக்கு இதற்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்களை மட்டும் கெடுக்கலை, 4 பேரை அவன் கேட்கறதுக்கு நீங்கள் தூண்டுறீங்க.
Okay right.
ஒவ்வொருத்தரையும் அடையாளப்படுத்து. நீங்கள் அவங்கள என்ன தெரியுமா பயம், இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்ற பொண்ணுங்களுக்கு எதுக்கு தேவையில்லாமல் அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஒன்று ஒதுங்கி போயிடுறாங்க, இல்லை ஓகேன்னு போயிடுறாங்க.
கிடைக்கிற வாய்ப்பும் ஆ
அப்புறம் டெய்லி நைட்டு அவங்க தானே கும்பிடுறாங்க. They can't live peacefully. இல்லை, நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஓப்பனாக வாங்க, அப்படி என்ன செஞ்சிருவாங்க? தலையை எடுத்துருவாங்களா? நான் என்ன கேட்குறேன், தலையை எடுத்தா விட்டுருவோமா?
அட்லீஸ்ட் மிரட்டலாச்சும் வருமே ஜோ.
வரட்டுங்க, மிரட்டல் தானே, குலைக்கிற நாய் குலைச்சிக்கிட்டு தானே இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு எதனா ஒன்று,
அதுக்கு ஒரு டைலாக் இருக்குல்ல, குலைக்கிற நாய் கடிக்காதுன்ட்டு.
இப்போ நம்மளுக்கு எதனா ஒன்றுனா நம்ம போராடலாம். ஆனால் ஏற்கனவே ஃபேமிலிக்கு பயந்து இருப்பாங்க, ஐயோ இந்த இண்டஸ்ட்ரியில் பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கேருந்து நம்ம ஓரம் கட்டிடுவாங்களோ, வீட்டுக்குள்ளேயே வச்சிருவாங்களோ.
ஆமாங்க, நிறையாவே இருக்குங்க. ஃபேமிலி இப்போ நிறையா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய ஃபேமிலிஸ் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் நடத்துகிற எல்லா பேஜெண்ட்டுக்கும் அவங்க அப்பா அம்மா வரணும்னு சொல்கிறோம்.
சூப்பர் ஆச்சே. ஆ
நாங்கள் ட்ரைனிங் எடுக்கும்போது வந்து உட்காருங்கன்னு சொல்கிறோம். பாருங்க, வின் பண்ணுற ஒவ்வொருத்தரும் ஜோ அண்ணான்னு சொல்கிறாங்க. என்ன அந்த அளவில் தான் நான் நடந்துக்கிறேன், எனக்கு அது போதும்.
ஓகே.
புரியுதுல்ல நான் உங்களுக்கு சொல்கிறது? எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ என் வீட்லேயும் சில பேர் சொல்லுவாங்க, இந்த இண்டஸ்ட்ரியில் எதுக்கு போகிறேன், உனக்கு தப்பாக பேசுவாங்க, உன்னை சேர்த்து வச்சிங்க அதை பேசிட போகிறாங்க.
ம் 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 ம்
நான் எப்படி இருக்கணும் அதுதான் வெளியிடும். அதில் நான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
புரியுது.
ஓகேவா? ஸோ நான் வந்து அவங்க அடுத்த லெவல் போகணும், அவங்களுக்கு அது ஆசை,
ஓகே. ஜென்யூனாக இது மட்டும் தான் எதிர்பார்க்குறீங்க, இது நல்லா இருந்தால் போதுமா?
அவ்வளோதான். ஆமாம், இப்போ பேஜெண்ட்டை ஓரளவுக்கு நான் சரி பண்ணிட்டேன்னா நான் பேஜெண்ட் விட்டு வெளில வந்துடுவேன்.
ஆ ஓகே.
இன்னொரு ஆள் கொடுத்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் பிக் பாஸில் போன ஒரு ஆளுக்கிட்டே சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் எடுத்து பண்ணுங்க, நான் வேணால் ஒதுங்கிக்கிறேன், என் பேரில் வச்சு கூட பண்ணிங்க.
ஆ
ஏன்னா என்னால் மற்ற விஷயத்துலையும் வந்து இது பண்ண முடியல. அண்டு இன்னொரு 1-2 வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகிடலாம் கூட தோணிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சொல்ல, ஏன்னா ரொம்ப வருஷமாக உழைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் ஸ்ட்ராங்காக.
ஓ
நான் வந்து இன்ஸ்டியூட் ரன் பண்ணுறேன், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு training institute.
Okay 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 okay.
So 2 மாதம் நான் தியரி, 2 மாதம் ப்ராக்டிக்கல்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட்டும் ரன் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் ஒரு கம்பெனிக்கு எம்ப்ளாயியாக போகிறேன்னா தயவுசெய்து வந்துடாது. நீ கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னா என்கிட்ட வா,
ஓ நல்லா இருக்கே கேட்க.
அவ்வளோதான். நான் கொடுக்குறது ட்ரைனிங் சர்டிஃபிகேட் தான், டிப்ளமா ஒன்லி ட்ரைனிங். என்கிட்ட நீ படித்த அவ்வளோதான். நீ கம்பெனி ஆரம்பி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
Super Joe.
யாராக வர நீங்கள் வந்து எந்த பிஸ்னஸ் வேணாலும் எனக்கு ஐடியா வேணாலும் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்புட்டை நான் தரது ரெடி.
சலிக்கவே இல்லையா உங்களுக்கு? என்னடா இத்தனை பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்குமே.
இல்லை, அதாவது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து செய்யணும்னு தோன்ற மனசு இருக்கும்போது உங்களுக்கு சலிக்கவே வராதுங்க.
ஆ எவ்வளோ பெரிய வார்த்தை.
அவ்வளோதான், எல்லாருக்கும் இருக்கணும். இங்கே நான் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, எனக்கும் 10 பேர் பண்ணான்ல.
கரெக்ட்.
நான் ஒன்றுமே இல்லாமல் அரவிந்த் சார்னு ஒருத்தர் இருந்தால் எனக்கு அந்த இது கொடுத்தாரு. நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு நான் ஒருத்தர்கிட்ட ப்ரொமோட்டராக மேன் பவராக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, நான் அங்கே விட்டு வெளில வரும்போது எனக்கு ஒரு ப்ரொமோட்டர் ஜாபை நம்பி கொடுத்து நீ ஒரு 10 பசங்களை வச்சு பண்ணிக்கோ அப்படின்னு ஒருத்தனை நம்பிக்கை வச்சு கொடுத்தார். அவர் நிறைய சம்பாரிச்சார். அரவிந்த்ன்ற ஒரு கேரக்டர் நிறைய சம்பாரிச்சார், எல்லாருக்கும் செய்வார். கடைசியில் அவருடைய பாடி எடுக்கிறதுனா அவர்கிட்ட காசு இல்லை.
அடப்பாவமே.
நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து காசு கொடுத்து அவர் எடுத்தோம்.
ஹாஸ்பிட்டல்லேருந்து செலவு போக குடிச்சு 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 உடம்பு போயிடுச்சு.
ஐயோ,
எல்லா நல்லவருக்கும் ஒரு கெட்ட பழக்கம் உண்டு அப்படின்ற மாதிரி இந்த பழக்கம் அவருக்கு வந்து அதிகமாக இருந்திருக்கு.
கேட்க சேடாக இருக்கு.
ஸோ அதுதான் ரியாலிட்டி, உண்மை. அத்தனை பேருக்கு உதவியவர் அப்படி இல்லையே அப்படின்னு.
நீங்கள் இந்த தடவை வந்தது. ம்.
அது மாதிரி எனக்கு உதவுன 2-3 பேர் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ஜென்யூன். முத்து சாருன்னு சொல்லுவேன், அவர் காம் 360ன்னு சொல்லி அப்போ ஒரு பிஆர் ஏஜென்சி, இன்றைக்கும் ஒரு பிஆர் ஏஜென்சி ஸ்ட்ராபெரி கம்யூனிகேஷன்ற பேரில் நல்ல மனிதர்.
சூப்பர்.
நீங்கள் அவங்கள பார்த்தா இன்றைக்கி ஒரு பல்சர் தான் ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆ
என்ன பிரதர் அப்படி தான் கேட்பேன், என்ன சார் அப்படி தான் கேட்பேன். அந்த மரியாதை இன்றைக்கி வரைக்கும் எங்களோட இருக்குது. ஸோ இங்கே ப்ராப்ளம் என்ன, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்து போகிறவர்கள் அதிகமானதனால் ஏணிகளுக்கு மரியாதை இல்லைன்றது கிடையாது.
ஓகே.
திருப்பி ஏறி வரவனுக்கும் அந்த ஏணி நிற்கும் அப்படி தான் நான் நிற்கிறேன்.
நிறைய உதவி வாங்கியிருக்கீங்க. ஆனால்
ஆமாம் ஆமாம், டெஃபினெட்லி. நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனே எதிர்பார்க்காதீங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா, அவன் மேலே வந்ததுக்கப்புறம் அவன் நம்மளுக்கு மரியாதை கொடுப்பான்னு எதிர்பார்த்தினா தான் அவனுக்கு காயப்படுவேன். எனக்கு 100% மேலே போவான் எட்டி ஒதுக்கி போகிறான்ட்டு, கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எட்டி வச்சனா எட்டி வைக்கல, போடா அடுத்தவனை ஏற்றணும், வேலை இருக்கு,
ஜோ, ஆக்சுவலாக எல்லா நெகட்டிவுமே பாசிட்டிவாக பார்க்குறீங்க. இதை நான் கற்றுக்கிறேன் உங்ககிட்ட இருந்து ஆக்சுவலாக.
அவ்வளோதாங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஏங்க இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்க. சீரியஸாங்க. எவ்வளோ காசு வச்சிருக்கிறவன் 30 வயசு சாவறான், புரியுதா உங்களுக்கு? பட்டின்னு ஒருத்தர் வாழ்ந்தார் தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன் ப்ரோ. ம் ம் ம்
பிரபு லக்ஷ்மண் பட்டி. நம்ம ஓ காதல் கண்மணி படத்தில் துல்கர் சல்மான் வண்டி ஓட்டி இறங்கினோடனே ஒருத்தர் வந்து ரிசீவ் பண்ணுவார், பட்டின்னு சொல்லி டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க ஸ்டேஷனில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பட்டி வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பைரிங் கேரக்டர் என் லைஃப்பில்.
ம்.
அவரை மாதிரி தான் நான் இருக்கணும்னு நினச்சேன். அதில் நான் 10% தான் இருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவர் 90% வச்சுக்க, மீதி 90-100% வச்சுக்க. பட்டியை பற்றி நிறைய மேடையில் மணிரத்னம் பேசியிருக்கார், பிரகாஷ் ராஜ் பேசியிருக்கார், தோனி அவர்கள் வீட்டில் இருந்து தங்குவார், பிஎஸ்என்ஏ காலேஜின் ஓனராக இருந்தார், one of the director.
ஆ Okay okay.
40 வயது 45 வயதுலேயே இறந்துட்டார்.
ஐயோ.
புரியுதா உங்களுக்கு? கண்ணில் இங்கே இருக்க ஆப்ரேஷனுக்குன்னு போனவர், ஐ பேக் ஆப்ரேஷனுக்குன்னு போனவர் இறந்துட்டார்.
ஆ
காலை 7:30 மணிக்கு என்கிட்ட ஃபோனில் பேசார், 1:30 மணிக்கு அவர் இறந்துட்டாருன்னா அவர் டிரைவர் எனக்கு ஃபோன் சொல்கிறார். ஸோ லைஃப் அவ்வளவுதான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஏன் பட்டியை பற்றி பேசுகிறோம்? அவர் இறந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு.
செஞ்சுட்டு போன நல்ல விஷயத்துக்காக
அவ்வளவுதான் வாழ்க்கை.
கருப்பு சட்டை போட்ட ஒரு ஆன்மீகவாதிகிட்ட பேசுற மாதிரி இருக்கு. நல்லா
கண்டிப்பாக கடவுள் இருக்கார். ஐயே கடவுள் இல்லைன்னு சொல்கிற கூட்டத்துக்குள்ள நான் வரல, கன்ஃபார்ம்டாக கடவுள் இருக்கார்.
உடனே பதறிட்டீங்களே, ஐயோ அதுக்குள்ள போகக்கூடாது.
இல்லை இல்லை, கடவுள் கண்டிப்பாக இருக்கார்.
ஓகே,
ஆனால் அவர் இங்கே தான் இருக்கார் அங்கே தான் இருக்காருன்றதை விட எல்லாருக்குள்ளேயும் இருக்காருன்னு ஃபீல் பண்ணிட்டோன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சூப்பர் ஜோ. வாழ்க்கை நல்லா இருக்கோ இல்லையோ, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு எங்களுக்கு நிறைய விஷயங்கள் புதுசா தோண ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பேருக்கு இன்னும் நிறைய நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான்.
ஜோ, உங்களை பல பேர் இந்த குறிப்பிட்ட இன்டர்வியூ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொஜெக்ஷன்ல வச்சிருப்பாங்க. ஆனா இதை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் பரவாயில்லையப்பா, இந்த மனுஷன் நம்ம தப்பா நினைச்சிட்டோம் பாடு.
அவங்களுக்கு என் மேலே வச்சிருக்க ப்ரொஜெக்ஷன் மாறுதோ இல்லையோ, அவங்க மாறினா I am happy.
Super Joe, நல்ல மனசு, நல்ல மனசு. நீங்க 40 வயசுலாம் இல்ல, 100 வயசு வரைக்கும் சந்தோஷமா இருக்கு.
வேணாம் வேணாம்.
யா யா
வேணாம், போதும் போதும்.
போதுமா?
இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போகணும்.
ஏன்னா ரிட்டையர்மெண்ட்ன்றீங்க ஆல்ரெடி,
ரிட்டையர்மெண்ட்ன்றது பொது வாழ்க்கையிலேருந்து போய் என் குடும்ப வாழ்க்கையில நம்ம ஃபுல்லாக வேலையை பார்க்கணும்ல, அது தனி, அந்த வாழ்க்கை தனி, இந்த வாழ்க்கை போதும்.
அதுலேயாச்சும் ஒரு 60 வருஷம் ஜாலியாக இருக்கலாம்ல. ஓகே ஓகே ஜோ, ஜோ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஜோ.
நன்றி நன்றி, thanks, ரொம்ப நன்றி.